நோ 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 தாத்தா, இன்னைக்கு நான் மும்பைக்கு கிளம்புறேன்.
வாங்க மாமா,
அதனால நீங்க என் கூட உட்கார்ந்து சாப்பிட்டு தான் ஆகணும். உட்காருங்க.
உட்காருங்க தாத்தா.
என்னம்மா நீ
உட்காருங்க. That's it. அப்பா நீங்க எனக்கு ரைட் சைடுல உட்காருங்க.
ஆ. அப்புறம் அப்பா, என் மருமக இருக்கால்ல, அவ உங்க மருமக மாதிரி இல்ல. நீங்க என்ன சொன்னாலும் வாய் மூடிட்டு கேட்க மாட்டா. என் மருமக உண்ணா நோன்பு கூட இருப்பா.
உண்ணா நோம்புனா
அது
ஒன் செகண்ட், உண்ணா விரதம் தானே?
Not bad. மும்பைக்கு போனதுக்கு அப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கே.
சரிங்க தாத்தா, நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க, சீக்கிரம்
சாப்பிடுங்க.
என்னம்மா?
அட, என்னாச்சு? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா?
பெரியம்மா நீங்களே பாருங்களேன், தாத்தா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேங்கிறாரு.
இத இத பார் Suhana, நான் நிஜமா தான் சொல்றேன், எனக்கு இப்ப பசிக்கலையே. நான் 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 இங்க உட்கார்ந்துருக்கேன், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க.
ஓ, என்னப்பா நீங்க சாப்பிடாம இருந்தா சுகர் டவுன் ஆயிடாதா? டிஃபன் சாப்பிடுறதுல உங்களுக்கு என்னப்பா ப்ராப்ளம்?
அப்பா அப்பா அம்மாவை பாருங்க. எந்த பிள்ளைக்காக இத்தனை வருஷம் கண்ணீர் விட்டுட்டு இருந்தாங்களோ, இன்னைக்கு அவங்க ரொம்ப அமைதியாயிட்டாங்க. நியாயமா அம்மா தான் சோகமா இருக்கணும், ஆனா நீங்க சோகமா இருக்கீங்க.
நான் என்ன பண்ணுவேன் ராதா, என்ன பண்ணுவேன்? இந்த வயசான கண்கள் ஷைலஜாவுக்காக கனவு கோட்டையெல்லாம் கட்டிச்சே. எல்லாம் சரியாயிடும்னு நான் ரொம்ப ஆசையோட இருந்தேன். நம்ம ஷைலஜாவுக்கு அவளோட ஆசைகள் திரும்ப கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அவன் நம்ம முன்னாடி நல்லவனா நடிச்சு அவன் யாருன்னு காட்டிட்டான்.
உங்க கனவு கோட்டை உடைஞ்சது நல்லதுதான் தாத்தா. ஏன்னா இவ்வளோ நாளா அந்த ஆளை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் என்னால் சகிச்சுக்க முடியாம தான் இருந்தேன்.
உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் கொஞ்சமா எனக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை வளர்ந்தது. மறுபடியும் அன்னைக்கு அவங்களோட சந்தோஷம் திரும்ப கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா
அக்காவுக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
அந்த நயவஞ்சக நம்ம கூடவே இருந்துகிட்டு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு நம்ம கிட்ட பிச்சை கேட்டுக்கிட்டு நம்ம எல்லாரோட உணர்வுகளோடைய விளையாடிட்டு போயிட்டோம். ஏன் ஏன் அவன் இந்த வீட்டுக்குள்ள வந்தான்?
ஒரு நிமிஷம் இருங்கப்பா, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன்?
ஒரு வகையில அவர் இங்க வந்தது நல்லதுக்குதான். அவர் இங்க இல்லாத வரைக்கும் நாம எல்லாருமே மனசுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில எதிர்பார்ப்போட வாழ்ந்துகிட்டு இருந்தோம். நம்ம எல்லார் மனசுலயும் நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு, அந்த கேள்விகள் நம்ம எல்லாரையும் நிம்மதியா வாழ விடாம பண்ணிட்டு இருந்தது. அவர் இப்ப வந்தாரு. நம்ம எல்லாருக்கும் நம்ம கேள்விகளுக்கான பதில் கிடைச்சிருச்சு. அவரோட சுயரூபம் என்னங்கறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம்.